திருவள்ளூர் அருகே தொடர் மின்வெட்டை கண்டித்து பொதுமக்கள் சாலை மறியல் போராட்டம் மேற்கொண்டதால் அரை மணி நேரம் கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. திருவள்ளூர் அடுத்த மேல்நல்லாத்தூர் பகுதியில் சுமார் 2000 குடியிருப்புகளில் 3000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் வசித்து வருகின்றனர். இப்பகுதியில் கடந்த 6 மாதமாக சீரான மின்சாரம் இல்லாமல் இரவு நேரத்தில் பச்சிளம் குழந்தைகள் வைத்துக் கொண்டும் பள்ளி கல்லூரி படிக்கும் மாணவர்கள் வெளிச்சமின்றி படிப்பதற்கு சிரமப்பட்டு வருவதாகவும், மின்சாரம் இல்லாததால் குடித்தண்ணீரும் இல்லாத நிலையும் கொசுக்கள் தொல்லை அதிகரித்து வருவதாகவும், 6 மாத காலமாக முறையான மின்சார மின்வெட்டு பிரச்சனை இருந்து வருவதால் அவதியடைந்து வருவதாக அப்பகுதி மக்கள் குற்றம் சாட்டி திருவள்ளூர் ஸ்ரீபெரும்புதூர் நெடுஞ்சாலையில் சாலை மறியல் போராட்டம் மேற்கொண்டதால் அரை மணி நேரம் மேலாக கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அங்கே வந்த போலீசார் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்திய பின் பொதுமக்கள் கலைந்து சென்றனர்.
என் பேர் சுபாஷினி, மேல்நல்லாத்தூர் எம்ஜிஆர் நகர்ல நான் இருக்கேன். இப்ப வந்து ஒரு சின்ன கூரையோ ஒரு காத்தோ வந்தா கூட உடனே கரண்ட் ஆஃப் பண்ணிடுறாங்க. ஒண்ணு, கரண்ட் ஆஃப் ஆனா என்னென்ன பிரச்சனை வரும்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். கொசு தொல்லை, தண்ணி இல்ல, பசங்க தூங்குறது இல்ல, படிக்க முடியல, தூங்க வைக்க முடியல, குளிக்க முடியல, இவ்வளவு பிரச்சனை இருக்குது. சரிங்களா? இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, எங்க வீட்டாண்ட ஒரு போஸ்ட் இருக்குது. அந்த போஸ்ட்ல ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி புகையா வருது. நான் கம்ப்ளைண்ட் பண்றேன். கம்ப்ளைண்ட் பண்ண நம்பர் கொடுக்குறோம்னா அந்த நம்பர் தெரிஞ்சு யாரோ கொடுக்குறாங்க. நாங்க போன் பண்றோம்னு வச்சுக்கோங்க. போன் பண்ணது என்ன சொல்றாங்க, இந்த நம்பர் யார் கொடுத்தா, எட்டு அடுப்புல யார் கொடுத்தான்னு கேட்டா நாங்க யார்கிட்ட போய் சொல்ல முடியும்? ஒரு பதிலே வரல. வந்து எங்கம்மா வருது புகை காட்டுங்க மிரட்டுறாங்க. மிரட்டெல்லாம் மிரட்டாதீங்க. ஒரு மணி வரைக்கும் நாங்க உட்காந்துக்கிறோம். வந்து நான் வந்து பாக்குறேன்னு சொன்னவங்க அந்த பிரச்சனையை வந்து பார்க்கவே இல்லை. இதோ 4-5 நாளா மழை பெய்யுது. இந்த மழையில கரண்ட் ஆஃப் பண்றாங்க. நைட்டு ஃபுல்லா கரண்டே கிடையாது. தூக்கம் போயிடுச்சு எங்களுக்கு.
பட்டறையில மட்டும் கரண்ட் இருக்கு.
பசங்க ஸ்கூலுக்கு அனுப்ப முடியல, எங்களுக்கு துணி துவைக்க முடியல. துணி இருந்தா தானே பிள்ளைங்களை போட்டு அனுப்புறதுக்கு முடியும். ஒரு போன் நம்பர் கேட்டா எங்களுக்கு என்ன தெரியுமா, இப்போ இந்த லைன் மேன் யாரு, இந்த ஏரியாக்கு லைன் மேன் யாரு நம்பர் எங்களுக்கு தெரியணும். அவசரத்துக்கு நாங்க போன் பண்ணி கேட்போம்ல. நாங்க போன் பண்ணி கேட்டா நான் இந்த லைன் மேன் கிடையாது, நான் 2 வருஷம் ஆகுது இந்த பக்கம் வந்து, நான் சும்மா லைன் போட்டு போட்டுதான் வந்தேன் அப்படின்றாங்க. கரண்ட் 4-5 நாளா கரண்ட் கிடையாது இங்க. சுமார் நைட்டு ஃபுல்லாவே இல்ல, நைட்டு ஃபுல்லாவே கிடையாது.
நீங்க ஜேஇ போன் பண்ண சொல்லுவாங்க.
நைட்டு எங்க வீட்டுக்காரர் போயிட்டு இபி ஆபீஸ் தாண்டியே போய் கதவு தட்டுறாங்க, யாருமே கதவு திறக்கல, கதவு திறக்கல, யாருமே கதவு திறக்கலாங்க. போயிட்டு கதவு தட்டுறாங்களா, திறக்கலையா, உள்ள தாம்பல் போட்டு உள்ள இருக்காங்க, திறக்கல. அப்ப எங்களுக்கு யார் ரெஸ்பான்ஸ் பண்றது, யார் சொல்றது எங்களுக்கு? போன் பண்ணா என்ன தெரியுமா சொல்றாங்க, நான் யாருமா நம்பர் கொடுத்ததுன்னு ஒண்ணு கேக்குறாங்க. நான் வந்து இந்த லைன் மேனே கிடையாது, இந்த ஏரியாவோட லைன் மேனே கிடையாது அப்படின்றாங்க. இல்ல ஒண்ணு சுவிட்ச் ஆஃப், இல்ல ரெஸ்பான்ஸே கிடையாது சுத்தமா.
தொடர்ச்சியா ஒரு 4 நாள் மின்வெட்டு காரணமாக நீங்க மின்துறை அதிகாரிகிட்ட ஏற்கனவே புகார் தெரிவிச்சிருக்கீங்களா? கண்டிப்பா பண்ணி.
ஆர்டர் ஏங்க, எப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகுது அப்பெல்லாம் நாங்க போன் பண்றாங்க, போன் பண்ண ரெஸ்பான்ஸ் பண்ண இல்லைங்களா? யாருமே எடுத்து பேசுறதே கிடையாது. வரமா அமுச்சு விடுறோமா அப்படின்னு சொன்னா நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஜேஇ வந்து ஜேஇக்கு நாங்க ஜேஇ வரணும்னு சொன்னா நீங்க மதியானம் வரைக்கும் கூட இருங்க, மதியானம் வரைக்கும் கூட இருங்க, நாங்க வந்து வரமா முடியாது, என்ன பண்றீங்க பண்ணிக்கோங்கன்னு சொல்றாங்களாம். அதனாலதான் எங்க ஏரியால இருக்கிறவங்க எல்லாம் வந்து போராட்டம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி எங்களை இங்க உட்கார வச்சாங்க வந்து.
எடுக்கிறதே கிடையாது.
இது வரைக்குமே எங்களுக்கு கரண்ட் வரல. அவர் வரல, இன்னும் ஏடி தான் வந்திருக்காரு. ஜேஇ வந்து எங்களுக்கான பதில் சொல்லவே இல்ல.
ஏன் வர சொல்லுங்க.